வணக்கங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டன்சத்திரம் காவல் நிலையத்துக்கு எதிர்ப்புறமாக தாங்க இருக்குது. நம்ம மேட்ரிமோனியும் கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. நிறைய நமக்கு யூடியூப்ஸ் பார்த்து ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அந்த அனுப்புகிறாங்க. அந்த அனைத்து உள்ளங்களுக்கும் நாங்கள் நன்றி கலந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோங்க. விரைவில் திருமணம் முடியணும்னு சொல்லி அந்த ஆண்டவனையும் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கோங்க. இப்போ நம்ம மேட்ரிமோனியில் இந்த மாதிரி ஆன்லைன்லேயே ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுக்கு தேவையான ஜாதகங்களை அவங்களே ஆன்லைனில் எடுத்துக்கிட்டு தாங்க இருக்காங்க. நிறையவும் இந்த மாதிரி மேரேஜ் முடிஞ்சு சுபிக்ஷமாகவும் இருக்காங்க. இப்போ நீங்கள் யாருக்கெல்லாம் வரேன்னு பார்க்குறீங்களோ அவங்களுடைய ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா எல்லாமே எங்களுக்கு அனுப்பிச்சி விடலாம். நீங்கள் அனுப்பிச்சி விட்ட உடனே உடனே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையானது நாங்கள் ஆன்லைன்லேயே வாட்ஸ்அப்லேயே அனுப்பிச்சி வச்சுருவோம். அது இல்லாமல் உங்களுக்கு தேவையான ஜாதகம் என்ன ஏஜில் வேணும், என்ன ஜாதக நிலையில் வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் அதுவும் உங்களுக்கு குரூப் மூலமாக வாட்ஸ்அப்பில் வந்துக்கிட்டே இருக்கும். ரெகுலராக ஜாதகம் வந்துடும் எங்கள் குரூப்பில் இருந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன ஜாதகம் விரும்புகிறீங்களோ அதோடைய ஜாதகத்தோடைய ஃபோட்டோ, பயோடேட்டா, ராசி, நட்சத்திரம், கட்டம் எல்லாமே பார்த்து நீங்களே எடுத்துக்கலாமுங்க. பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் நேரடியாகவே தொடர்பு கொண்டுக்கலாமுங்க. நம்ம லைனில் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் பார்த்திங்கன்னா பிஇ லைனில் இருக்கக்கூடிய ஐடி பொண்ணுங்களாகட்டும் பசங்களாகட்டும் அவங்களுக்கு வரன் அதிக அளவில் இருக்குங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா டாக்டர் பொண்ணுங்க ஜாதகம் பசங்க ஜாதகம் நிறைய நாங்கள் நியூவாக அப்டேட் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா நிறைய வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒர்க்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க, கவர்மெண்ட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கவங்க, நிறைய ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, ஃபினான்ஷியல் லைனில் இருக்கவங்க, டீச்சிங் லைனில் இருக்கவங்க, ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கவங்க, இந்த மாதிரி நிறைய ஜாதகம் நம்மள்ட்ட இருக்குங்க. நீங்கள் என்ன கான்செப்டில் இருக்கீங்களோ அதுக்கு தகுதியான கான்செப்ட்லேயும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாமுங்க. எங்களுக்கு முதல்ல நீங்கள் இந்த நம்பருக்கு ஃபோட்டோ, ஜாதகம், பயோடேட்டா அனுப்பிச்சி விடுங்க. அனுப்பிச்சிட்ட உடனே நாங்கள் அதுக்கு தேவையான ஐடி நம்பர், பாஸ்வேர்டு கொடுத்துட்டோம்னா அதுலேயே நீங்கள் எவ்வளோ ஜாதகம் வேணாலும் பார்த்துக்கலாம். நீங்கள் வெப்சைட்டில் இருக்க அனைத்து ஜாதகமும் நீங்கள் பார்த்துக்கலாம் ஃப்ரீயாகவே. இதற்கான கட்டணம் எதுவும் இல்லைங்க. இது வந்து முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தான். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா இதே நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று டபுள் ஜீரோ எண்பத்தி மூணுங்க. ஆஃபீஸ் டைம் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நைன் தேர்ட்டி, ஈவினிங் வந்து ஃபைவ் தேர்ட்டிங்க. இந்த டயத்துக்குள்ள நீங்கள் எப்போ கால் பண்ணிங்கனாலும் நாங்கள் என்ன டவுட்டாக இருந்தாலும் வெரிஃபிகேஷன் பண்ணிடுவோங்க. நன்றி, வணக்கம்.